Friends, welcome back to our channel tailor stitch media. So இன்னைக்கு நான் வந்து நம்ம சேனலில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ரொம்ப நாள் ஆச்சு நம்ம சேனலில் பிளவுஸ் கட்டிங் வந்து ஷேர் பண்ணி. உங்களுக்கு நல்லாவே தெரியும், நம்மளோட ரெகுலர் சப்ஸ்கிரைபருக்கு ஒவ்வொரு கட்டிங் வீடியோவும் அப்லோட் பண்ணும் பொழுது கொஞ்சம் இன்னும் ஏதாவது எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணிகிட்டே இருப்பேன். என்னோட தொழிலில் நான் கற்றுக்கிறேன் இல்லையா, அந்த புதுசு புதுசாக ஒவ்வொரு டைமும் நம்ம கட்டிங் வந்து ஏதாவது ஒன்று ஆட் பண்ணுவோம். இல்லைன்னா என்ன பண்ணுவோம், இப்படி பண்ணால் இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும், இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி எக்ஸ்ட்ராவாக ஏதாவது ஆட் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரியான கட்டிங் தான் நான் இன்னைக்கு சொல்லித்தர போகிறேன். மெயினாக கை சுருக்கம் ஏன் வருது, அவங்களுக்கு ஜாயிண்ட் ஏன் ப்ளஸ் மாதிரி வரல, இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயங்களுக்கும் தெளிவாக சொல்லித்தர போகிறேன். இன்னைக்கு நம்ம பண்ண போகிறது கிராஸ் கட்டிங் தான் பண்ண போகிறோம், சரியா? ஒரு கிராஸ் கட்டிங் எப்படி நம்ம பெர்ஃபெக்டாக போடுறது, இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் இந்த வீடியோவில் இருக்கும். ஸோ வீடியோவை கொஞ்சம் பொறுமையாக பாருங்க, சரியா? ஏன்னா நிறைய பேருக்கு வந்து தொடர்ந்து இப்போ ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருக்க விஷயம் அதுதான், எனக்கு இது சரியில்லை அது சரியில்லை அப்படின்னு. எல்லாத்துக்கும் காமனாக சேர்த்து நான் இந்த கட்டிங் வீடியோ கொடுத்துருக்கேன். நீங்கள் கமெண்ட்ஸ்ல என்கிட்ட கேட்ட டவுட்ஸ்க்கான ஆன்சர் எல்லாமே அதில் இருக்கும். நான் ஆல்ரெடி ஸ்டிச் பண்ணுவேன் அப்படின்னாலுமே தாராளமாக இந்த வீடியோ பாருங்க, கொஞ்சம் பொறுமையாக பாருங்க, சரியா? ஏன்னா நம்ம மற்ற வீடியோஸ் பார்க்கறதுக்கு எவ்வளவோ வந்து என்டர்டைன்மெண்ட்டுக்காக செலவு பண்ணுறோம். 2 hours 3 hours பார்த்தாலுமே நமக்கு டைம் போகிறதே தெரியாது. ஆனால் ஒரு தொழில் கற்றுக்குறோம் அப்படின்னா அது வந்து மேக்ஸிமம் என்ன தெரியுமா விரும்புறீங்க, ஒரு 5 நிமிஷத்துக்கு மேலே இருக்கக்கூடாதுன்னு. நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கோங்க. நம்ம எதில் வந்து அதிகமாக கான்சன்ட்ரேஷன் பண்ணணும், எதில் கம்மியாக நம்ம டைமை வந்து குறைச்சிக்கணும் அப்படின்றத கான்சன்ட்ரேஷன் பண்ணீங்க அப்படின்னாலே கண்டிப்பாக நீங்கள் தொழிலில் பெரிய லெவலுக்கு வந்து வர முடியும், சரியா? இன்னைக்கு நான் சொல்லி கொடுத்துருக்க கட்டிங் ரொம்பவே தெளிவான கட்டிங். இந்த கட்டிங்கை நீங்கள் ஒரு கடையில் ஒரு மாஸ்டர் கட்டிங்க்கு கூட யூஸ் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு நல்ல ஒரு துல்லியமான கட்டிங், சரியா? ஸோ கொஞ்சம் பொறுமையாக பாருங்கள், வீடியோவை ஃபாலோ பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த பிளவுஸ் வீடியோட டிசைன் இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு அடுத்த வீடியோவாக உங்களுக்கு வரும், சரியா? Okay, thank you. Video continue பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் நம்ம கை கட் பண்ணலாம், சரியா? இப்போ கையில் வந்து எதனால் சுருக்கம் வருது அப்படின்றதெல்லாம் நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பே பார்க்கலாம். அண்டு இதை கொஞ்சம் பொறுமையாக பாருங்கள். நான் சொன்ன மாதிரி நம்ம சுருக்கம் வருது அப்படின்னா கட்டிங்லேயும் பார்க்கணும், ஸ்டிச்சிங்லேயும் பார்க்கணும். இந்த ரெண்டுலேயும் நீங்கள் கரெக்ஷன் பண்ணால் ஃபிட்டிங் வந்து கரெக்டாக கிடைக்கும், சரியா?
பெர்ஃபெக்ட் தான்.
ஓகே, ஃபஸ்ட்டு ஸ்லீவ், சரியா? இப்போ ஸ்லீவ் அப்படிங்கும் பொழுது ஸ்லீவை நல்லா ஓப்பன் பண்ணிக்கோங்க. எந்த இடத்துலையுமே வந்து சுருக்கமே இருக்கக்கூடாது, சரியா? பாடி இந்த மாதிரி இருந்தால் ஒன்றுமே ப்ராப்ளம் இல்லை. இப்படி இருக்குது, இங்கெல்லாம் இப்படி சுருங்கி இருக்குது, ஒன்றுமே ப்ராப்ளம் இல்லை. இப்போ இங்கே பாடியை நேராக வச்சோன்னா இங்கே ஸ்லீவ் வந்து என்ன ஆயிரும், இப்படி மடங்கிரும், சரியா? ஸோ அதனால் பாடியை நம்ம மெஷர் பண்ணும் பொழுது, சாரி ஸ்லீவை நம்ம மெஷர் பண்ணும் பொழுது எப்போதுமே இப்படி தான் ஸ்லீவை தான் கான்சன்ட்ரேஷன் பண்ணி நேராக வைக்கணும், சரியா? ஓகே, இப்போது நம்ம ஃபஸ்ட்டு வந்து எப்படி மடிப்போம், ஸ்லீவுக்கு நாலாக தானே மடிப்போம். அதே மாதிரியே இங்கே போட்டுட்டு இங்கே ஒரு லைன்ஸ் கொடுத்துக்கிறேன், சரியா? உங்களுக்கு தெரியுதுன்னு நினைக்கிறேன். அகெயின் இங்கே ஒரு ஹாஃப் இன்ச்சில் கொடுத்துக்கிறேன்.
கீழே லைன்ஸ் கொடுத்துட்டு இங்கே ஹாஃப் இன்ச்சு கொடுத்துருக்கிறேன். ஸ்டிச்சிங்க்காக ஹாஃப் இன்ச்சு கொடுத்துருக்கேன். சரியா? அதுக்கப்புறமா இப்போ ஸ்லீவ் எடுக்க போகிறோம். இந்த ஸ்லீவோட உயரம் தானே இது நடுப்பகுதி. இந்த உயரத்தை நம்ம இதில் வச்சிருவோம். இந்த ஸ்லீவெல்லாம் கூட நம்ம கரெக்டாக தான் மார்க் பண்ணுவோம். ஆனால் சுருக்கு ஏன் வருதுன்றதை பார்க்கலாம். சரியா? அதுக்கு நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பண்ணணும். சரியா? அண்ட் இந்த இடத்துல மார்க் பண்ணும் பொழுது இந்த லைனை விட்டு கீழே இறக்கி இப்படியெல்லாம் வச்சு மார்க் பண்ணக்கூடாது. சரியா? அப்படி பண்ணிங்கன்னா இந்த அளவு குறைஞ்சிரும். அப்போ நம்ம என்ன பண்ணணும், கரெக்டாக இந்த லைன் மேலே வச்சுட்டு கரெக்டாக அந்த டாட்டை குடிக்கணும். இப்போ ஒரு சில ப்ளவுசஸில் பாருங்கள், ரெண்டு இடத்துல வந்து அந்த மார்க்கிங் இருக்குது. இப்போ இந்த ப்ளவுஸ்லேயே அப்படி தான் இருக்குது பாருங்கள், மேலே கீழே ஏறி தான் இருக்குது. அப்போ நம்ம எந்த மெஷர்மெண்ட்டை எடுத்துக்கலாம்னா இந்த சைடு இருக்கக்கூடிய அந்த மெஷர்மெண்ட்டை பார்க்கணும், அது எப்படி இருக்குன்னு இந்த ரெண்டையும் வந்து கம்பேர் பண்ணி பாருங்கள். ஓகே, இந்த ரெண்டு ஸ்லீவ்லையுமே எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேக்கோட மெஷர்மெண்ட் வந்து ரெண்டுமே ஈக்குவலாக இருக்குது. ஃப்ரண்ட்டோட மெஷர்மெண்ட் பார்த்தீங்கன்னா ரெண்டுமே வந்து ஷார்ட்டாக இருக்குது. இது ரெண்டும் சென்டராக இருக்கிற மாதிரி இருந்தாலும் இங்கே பாருங்கள், இங்கே ஏற்ற இறக்கமாக இருக்குது. ஸோ இப்போ நம்ம இது என்ன மெஷர்மெண்ட்டில் எடுக்கணும் அப்படின்னா பொதுவாகவே பேக் மெஷர்மெண்ட்டில் எடுத்தால் ஓகே தான். சரியா? பேக்கோட அளவு எப்படி எடுத்திருக்காங்களோ, ஏன்னா பேக்கோட அளவு சரியாக தான் இருக்கும். ஒரு சில பேர் என்னென்னா உள்வளைவு வெட்ட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வரைக்கும் வெட்டி கொண்டு வந்துடுவாங்க ஃப்ரண்ட்டை. ஸோ அதனால் என்னாகும், ஃப்ரண்ட்டு வந்து குறைவாக இருக்கும். சரியா? ஓகே, அதனால் பேக்கோட மெஷர்மெண்ட்டை வந்து கரெக்டாக எடுத்துக்கோங்க. அதோட முக்கியமான இது என்ன தெரியுமா, நீங்கள் கஸ்டமர் கிட்ட வந்து இந்த ப்ளவுஸ் வந்து கரெக்டாக இருக்குமா அப்படின்றத கேட்டுக்கோங்க. ஏன்னா ஒரு சில அளவு ப்ளவுஸ் நீங்கள் எடுக்கும் பொழுது அவங்க ஆமோல் லூஸோட தந்துடுவாங்க. இப்போ அதே ப்ளவுஸாக வந்து நம்ம தச்சு கொடுத்த ப்ளவுஸ் வந்து கஸ்டமர் வந்து நம்ம போடும் பொழுது நம்ம பார்ப்போம். பிகினிங் ஸ்டேஜில் கண்டிப்பாக வந்து ஒவ்வொருத்தருமே ப்ளவுஸ் எப்படி போட்டிருக்காங்க அப்படின்றத நம்ம பார்ப்போம். அப்படி பார்க்கும்பொழுது இவங்களுக்கே ஆம்போல் லூஸ் இருக்குது அப்படின்னு வந்து நினைப்போம். அளவு ப்ளவுஸில் அவங்க எப்படி கொடுத்துருக்காங்களோ அதே மாதிரி தான் இருக்கும். எல்லாருமே ஆம்போல் லூஸ் இல்லாமல் சுருக்கம் இல்லாமல் போடுவாங்களான்னு கேட்டிங்கன்னா கிடையாதுங்க. இப்போது ப்ளவுஸ் வந்து எப்படி ஆம்போல் சுருக்கம் வராதுக்கு ரீசன் என்ன தெரியுமா, ஒரு ப்ளவுஸை நம்ம நல்லா டைட்டாக ஃபிட்டிங்காக போடுறோம் அப்படின்னா மட்டும்தான் அது வந்து சுருங்காது. சரியா? கொஞ்சமாக ஒரு 1/4 இன்ச்சு லூஸ் வேணும், அரை இன்ச்சு லூஸ் வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து அந்த இடத்துல சுருக்கம் இருக்கும். சுருக்கம்னா என்ன, அந்த இடத்துல அதிகமாக கிளாத் இருக்குது, அதுதான் வந்து நமக்கு சுருக்கமாக இருக்குது. சரியா? ஸோ அப்படிங்கும் பொழுது நான் லூஸாக தான் போடுவேன், ஆனால் சுருக்கம் இருக்கக்கூடாது அப்படியெல்லாம் கிடையாது. நல்லா நம்ம ஃபிட்டிங்காக போட்டால் தான் அந்த இடத்துல சுருக்கம் இருக்காது. ஃபிட்டிங்காக போடும்போது என்னாகும், கொஞ்சம் மூச்சு முட்டுற மாதிரி தான் இருக்கும். சரியா? ஸோ எனக்கு கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக வேணும் அப்படின்றவங்களுக்கு லைட்டாக நமக்கு லூஸ் ஏற்ற ஏற்ற அந்த இடத்துல வந்து மீதி இருக்க துணி வந்து நமக்கு சுருக்கமாக தான் நிற்கும். சரியா? ஓகே, இதுதான் கான்செப்ட். இதை புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னாலே உங்களுக்கு ப்ளவுஸில் வந்து யார் யாருக்கு எப்படி வரும்ன்றது புரியும். சரியா? ஏன்னா ஒரு சில பேர் வந்து ரொம்ப வருஷமாக வந்து ஸ்டிச் பண்ணுவீங்க, ஒரு சில பேர் வந்து ப்ளவுஸ் வந்து லூஸாக தான் போடுவாங்க. ஆனால் அவங்களுக்கு போயிட்டு நமக்கு ஃபிட்டிங் வரலைன்னா எதிர்பார்க்க முடியாது. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. சரியா? இப்போ நம்ம ஸ்லீவ் மார்க் பண்ண ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஸ்லீவ் மார்க் பண்ணுறதுக்காக நான் மேலே ஒரு ஹாஃப் இன்ச் அளவு குறிச்சேன்ல, அந்த லைனுக்கு மேலே கரெக்டாக கையோட சுற்றளவு வர மாதிரி குறிச்சிக்கிறேன்.
கையோட சுற்றளவுலேருந்து சைடில் வந்து 1.5 இன்ச்சுக்கு வந்து நான் தையலுக்கு விட்டுக்கிறேன். கொஞ்சம் நியூவாக கல்யாணம் ஆக போகிற பிள்ளைங்களாக இருந்தால் 2 இன்ச்சு விட்டுக்கோங்க. ஏன்னா ஃப்யூச்சரில் பிரித்து விடுறதுக்கு அவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குமா, அதுக்காக. சரியா? இப்போது கையோட நீளம் மார்க் பண்ணிட்டேன்னா இப்போ அகலம் மார்க் பண்ணுறதுக்காக இந்த ஆம்ஹோல்லேருந்து இந்த இடத்த நல்லா இப்படி இழுத்து பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு தான் இந்த இடத்த நம்ம மார்க் பண்ணணும். ஸோ இதுதான் ப்ளவுஸோட மொத்த அகலம். சரியா? அந்த இடத்துல தான் நமக்கு தையல் வரும். அதிலிருந்து 1.5 இன்ச்சு எக்ஸ்ட்ரா வந்து நான் விட்டுக்கிறேன். விட்டுட்டு இப்போது இந்த ரெண்டையுமே கிராஸாக இப்படி ஒரு லைன் போட்டுக்கிறேன். சரியா? 1.5 இன்ச்சு சைடில் நான் விட்டுட்டு கிராஸாக போட்டுக்கிறேன், அவ்வளோதான். சரியா? இப்போ ப்ளவுஸை வந்து மறுபடியும் எடுத்த இடத்துலையே மறுபடியும் பேஸ்ட் பண்ணி வச்சுட்டு கையோட வளைவு வந்து குறிச்சிக்கிறேன். கையோட வளைவு குறிக்கும் பொழுது பேக் பீஸோட வளைவு தான் குறிக்கணும், ஃப்ரண்ட் பீஸோட வளைவு குறிக்கக்கூடாது. ஏன்னா பேக்கை விட ஃப்ரண்ட்டு வந்து நம்ம உள்ள டீப்பாக கட் பண்ணுவோம் இல்லையா உள் வளைவு. ஸோ அதனால் அந்த வளைவு வந்து அதிகமாக இருக்கும். அதனால் அந்த வளைவு வச்சு இப்போ மார்க் பண்ணக்கூடாது. சரியா? இப்போது பேக்குக்கும் ஃப்ரண்ட்டுக்கும் வந்து எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அதை பார்க்குறதுக்கு நீடில் வச்சு நம்ம குத்தி பார்க்க போகிறோம். ஸோ அப்படி பார்க்கும்பொழுது உங்களுக்கு வந்து அந்த உள்வளைவு எவ்வளோ இருக்குது அப்படின்றது தெரிஞ்சிடும். சரியா? அண்ட் அதுக்கு முன்னாடி ஆம்ஹோல் வந்து சுற்றளவு அளந்துக்கிறேன். இது எவ்வளவு இருக்குது அப்படின்றத கரெக்டாக மெஷர் பண்ணணும். 8 இன்ச் வருது. ஆம்ஹோல் சுருக்கம் வரக்கூடாது, ப்ளவுஸ் நல்லா ஃபிட்டிங்காக இருக்கணும், ஷோல்டர் கரெக்டாக உட்காரணும். ஷோல்டர் இறங்குறதுக்கு ஒரு ரீசனாக என்ன இருக்கிறது என்ன தெரியுமா? சில நேரங்கள்ல ஆம்ஹோல் வந்து 8 இன்ச்சுக்கு பதிலாக நீங்கள் ஒரு 7.5 வச்சுட்டீங்கன்னு வைங்களேன், அப்போ ஆம்ஹோல் வந்து கையை விட்டு மேலே ஏறாது. அந்த மாதிரி நேரங்கள்லையும் கண்டிப்பாக ஷோல்டர் இறங்கும். ஸோ இது இந்த மாதிரி நிறைய ரீசன்ஸ் இருக்குது. சரியா? இப்போ 8 இன்ச்சு உங்களுக்கு எங்கே வருதோ அந்த இடத்துல கரெக்டாக வந்து ஒரு மார்க் பண்ணிவிட்டு அதுலேருந்து தையலுக்கு ஒரு 1.5 இன்ச்சு வர மாதிரி பார்த்துக்கோங்க. சரியா? இப்போ எனக்கு இந்த இடத்துல கரெக்டாக வந்து 8 இன்ச்சு இருக்குது. சரியா? ஓகே, இங்கே வருது. அதுலேருந்து நம்ம 1.5 இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்டுருவோம். இதுக்கப்புறமா உள்வளைவு மார்க் பண்ணலாம். உள்வளைவு மார்க் பண்ணுறதுக்கு ஸ்லீவ் ரெண்டையும் ஒன்றா வைக்கணும். சரியா? ஃப்ரண்ட்டும் பேக்கும் ஒன்றா வைக்கக்கூடாது. ஸ்லீவ் ரெண்டையும் ஒன்றா வச்சுட்டு இந்த சென்டராக வந்து கையோட அளவு எவ்வளோ இருக்கோ அதில் வந்து சென்டராக மார்க் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வந்து நீடில் வச்சு குத்தி பார்க்குறேன். ஸோ பார்க்கும் பொழுது எனக்கு பாருங்கள் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் வருதுன்னா கிட்டத்தட்ட ஒரு 1.25 1.5 இன்ச் அளவுக்கு டிஃப்ரென்ஸ் வருதுங்க. எந்த ப்ளவுஸ்லையுமே இவ்வளோ வரவே வராது. பட் இந்த கஸ்டமருக்கு என்ன ஒரு மிஸ்டேக்னா, இந்த டெய்லர் வந்து கட்டிங் போடும்போது உள்வளைவு அதிகமாக எடுத்துட்டாங்க. இப்படி எடுத்ததுனால என்ன ஆகும்னா ப்ளவுஸ் நமக்கு போடும் பொழுது ஃப்ரண்ட்டு மட்டும் மேலே இழுத்துட்டு நல்லாவே இருக்காது பார்க்குறதுக்கு. அதுக்கு ரீசன் இதுதான். நமக்கு இவ்வளோ 1.5 இன்ச்செல்லாம் உள்வளைவு யாருமே எடுக்க மாட்டாங்க. இந்த ப்ளவுஸில் தான் நானே ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். நம்ம அவ்வளோலாம் எடுக்க தேவையில்லை. அரை இன்ச்சிலேருந்து 3/4 இன்ச்சே நமக்கு போதும், அதுவே எனஃப். சரியா? அரை இன்ச்சு தான் லிமிட்டே. ஓகேவா? ஓகே, இப்போது நான் இங்கேருந்து உள்வளைவு அப்படியே வந்து ட்ராயிங் பண்ணி கட்டிங் பண்ணி எடுத்துக்கிறேன்.
மேலேயும் ஒரு ஹாஃப் இன்ச் அளவுக்கு விட்டுட்டு தான் நான் கட் பண்ணுறேன். சரியா? மேலேயும் ஒரு ஹாஃப் இன்ச் அளவு விட்டுட்டு தான் நான் கட் பண்ணுறேன். ஆல்ரெடி நம்ம கிளாஸில் இதை விட டீப்பான நிறைய கட்டிங் வீடியோ நான் போட்டிருக்கேன். பட் இது உங்களுக்கு ப்ராப்ளம்ஸ் எங்கெல்லாம் வருதோ அந்த இடத்த மட்டும் நான் கொஞ்சம் விரிவாக நான் கட் பண்ணி காமிச்சிருக்கிறேன், அவ்வளோதான். இப்போ ஒரு சைடு மட்டும் நம்ம விரிச்சிட்டு உள்வளைவு நம்ம இந்த இடத்துல கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஸ்லீவ் நமக்கு நீட்டாக சூப்பராக ரெடி ஆகிடுச்சா? இதுக்கப்புறமா இந்த இடத்துல ஒரு லைனு பேக் பீஸ் மார்க் பண்ணுறேன். சரியா? கீழே மடிச்சடிக்கிறதுக்காக 1.5 இன்ச்சு விட்டுட்டேன். இப்போ ப்ளவுஸோட உயரம் மார்க் பண்ணிக்கிறேன். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ப்ளவுஸோட டீப்பான கட்டிங் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா ஆல்ரெடி நம்ம சேனல் நிறைய வீடியோஸ் கொடுத்துருக்கேன். இது வந்து உங்களுக்கு மிஸ்டேக்ஸ் வருதில்ல, அதை சரி பண்ணுறதுக்கான வீடியோஸ் தான். சரியா? அதனால் கொஞ்சம் மற்ற இடங்களில் டீப்பாக வந்து விளக்கம் இருக்காது, புரியுதுங்களா? இப்போ ப்ளவுஸோட உயரம் மார்க் பண்ணிவிட்டு அரை இன்ச்சு மேலே தையலுக்கு விட்டுட்டு மார்க் பண்ணிட்டேன். இப்போது கழுத்தோட அகலம் வந்து 2.5 இன்ச்சு கொடுத்துருக்குறேன். ஷோல்டரோட அகலம் வந்து 2.25 இன்ச்சு கொடுத்துருக்கேன். கழுத்தோட இறக்கம் மார்க் பண்ணுறேன். அங்கே ஒரு லைன் கொடுத்துட்டு கழுத்து அகலத்துக்கும் சேர்த்து ஒரு லைன் கொடுத்துக்கிறேன். இப்போது ஸ்டிச்சிங்க்காக 1/4 இன்ச் அப்படியே நான் உள்ளே தள்ளி மார்க் பண்ணிக்கிறேன், அவ்வளோதான். அண்ட் இதுக்கப்புறமா இந்த சைடு அளவு கையை விட்டுட்டு மீதி ஃபுல்லாகவே வந்து எவ்வளவு இருக்குதோ அதை தான் நமக்கு ஆம்ஹோல் உயரம். அதை கரெக்டாக மார்க் பண்ணி ஒரு டா ஷேப்பில் போட்டுக்கிறேன். அந்த இடத்த பாயிண்ட் பண்ணி மேலேருந்து ஒரு லைனு, அப்புறமா சைடில் ஒரு லைன் கொடுத்துக்கிறேன். இதுக்கப்புறமா தான் ரொம்ப முக்கியமான விஷயம், நல்லா கவனிங்க. ப்ளவுஸில் பேக் பீஸ் எடுத்துக்கிறேன். பேக் சைடில் தான் நீங்கள் இதை பண்ணணும், ஃப்ரண்ட் சைடில் பண்ணக்கூடாது. இப்போ இந்த ரெண்டு லைனையும் கரெக்டாக கனெக்ட் பண்ணுங்கள். மேலே ஷோல்டர் டு ஆம் ஹோல் கரெக்டாக லைன் போட்டுக்கோங்க. டேப் வச்சு லைன் போட்டுட்டு இந்த இடங்கள் எவ்வளவு இருக்குது அப்படின்றத மெஷர் பண்ணணும். இங்கேருந்து கரெக்டாக இது எவ்வளவு இருக்குன்றதை மெஷர் பண்ணணும். 3.75 இன்ச்சு இருக்குது, 3.75 இன்ச்சு இருக்குது. ஓகே, இதை நம்ம எக்ஸாக்டாக அப்படியே மார்க் பண்ணிக்கலாம். நீங்கள் மார்பு சுற்றளவு எடுக்காமலே ப்ளவுஸ் வந்து கரெக்டான அளவு மார்க் பண்ணுறதுக்கு இது ஒரு சின்ன ட்ரிக்கு. அதுக்கப்புறமா இங்கேருந்து இங்கே வந்து 1.25 இன்ச்சு இருக்குது, 1.25 இன்ச்சு இருக்குது. அதை நான் மார்க் பண்ணிக்கிறேன். இதையும் இதையும் கனெக்ட் பண்ணிக்கிறேன். சரியா? இப்போ நம்ம மார்பு சுற்றளவு எடுக்காமலே அந்த ப்ளவுஸ் வந்து நமக்கு எவ்வளோ வந்து நமக்கு தேவைன்றதை நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிட்டோம். சரியா? எவ்வளோ அகலம் வேணும் அப்படின்றத நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிட்டோம். அண்ட் இது வந்து கரெக்டாக ஆம்கோலோட அளவு வரணும். நமக்கு 8 இன்ச்சு தானே ஆம்கோலோட அளவு. ஆனால் இதில் வந்து ஒரு 1/4 இன்ச் அளவு வந்து கம்மியாக இருக்குது. அப்போ நம்ம ஏதோ ஒரு மிஸ்டேக் பண்ணியிருக்கோம். நான் மறுபடியும் என்ன பண்ணுறேன், ரீசெக் பண்ணுறேன். பண்ணும் பொழுது ஆம்கோல் வந்து ஒரு கோடளவு மேலே ஏற்றி வந்து நான் மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ அதை ஒரு கோடளவு இறக்கி கரெக்டான அளவை குறிச்சிக்கிறேன். ஸோ இப்போ பார்த்தோன்னா கரெக்டாக அந்த 8 இன்ச்சில் கரெக்டாக முடியுது. சரியா? இப்போ ஸ்டிச்சிங்க்காக ஷோல்டருக்கு ஆஃப் இன்ச்சும் ஆம்ஹோலுக்கு ஆஃப் இன்ச்சும் வந்து விட்டுக்கிறேன். ஆம்ஹோல் முதல்ல அரை இன்ச்சு விடாமல் தான் மார்க் பண்ணியிருந்தேன், ஷோல்டருக்கும் விடாமல் தான் மார்க் பண்ணியிருந்தேன். இப்போ டோட்டலாக அந்த ஆம்ஹோல் அளவுலேருந்து அரை இன்ச்சு மேலே ஏற்றி மார்க் பண்ணிட்டேன். அவ்வளோதான். இப்போ ஆம்ஹோல் சைடு நீட்டான ஒரு ஃபிட்டிங் உங்களுக்கு கிடச்சிரும். சரியா? ஈஸியான மெத்தடும் கூட. இப்போ இடுப்பு ஸ்டைலில் நம்ம நார்மலாக மார்க் பண்ணுவோம்ல, அது மார்க் பண்ணிக்கிறேன். ஒரு இன்ச்சு டாட்டுக்கு விட்டுட்டு 1.5 இன்ச்சு சைடில் விட்டுக்கிறேன். அவ்வளோதான். டாட் உங்களுக்கு எங்கே வருதுன்றதை பாயிண்ட் பண்ணிக்கோங்க. டாட்டோட உயரம் உங்களுக்கு பாயிண்ட் பண்ணிக்கோங்க. பெரும்பாலும் நான் டாட்டோட உயரம் நானாகவே பிடிக்கிறது தான். ஏன்னா ஒரு சில ப்ளவுஸில் ரொம்ப ஹைட்டாக கொடுத்துருவாங்க, ஒரு சில ப்ளவுஸில் ஷார்ட்டாக தான் இருக்கும். நமக்கு தகுந்த மாதிரி பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கிற மாதிரி நம்ம வந்து பிடிச்சிக்கலாம். ஸோ இதை வந்து அப்படியே வந்து லைன்ஸ் வந்து போட்டுக்கிறேன். இப்போது இந்த ரெண்டு வந்து ஷோல்டருக்கு விட்டுருங்க, மேலே விட்டுட்டு இந்த ரெண்டும் வந்து கரெக்டாக வந்து மேட்ச் ஆகணும். சரியா? உள்வளைவை வச்சு அளக்கக்கூடாது. பேக்கோட அளவு தான் நம்ம இப்போ வெட்டியிருக்கோம். அந்த பேக்கோட அளவும் மேலே நமக்கு டாட்டர் லைன்ஸ் கொடுத்துருந்தோம்ல, அந்த ரெண்டு வந்து ஒரு போல் மேட்ச் ஆகணும். இப்படி ஆணுச்சுன்னா ஸ்லீவ் நமக்கு அட்டாச் பண்ணும்போது கரெக்டாக இருக்கும். சரியா? இப்போது அந்த டாட்டர் லைன்ஸ் கொடுத்துருக்கோம் இல்லையா, அந்த பகுதியில் தான் கட் பண்ணணும். கரெக்டாக லைனில் கட் பண்ணி எடுத்துகிட்டு இந்த சைடில் துணி இருக்கு இல்லையா, இதை நான் பட்டிக்கு யூஸ் பண்ணிக்கிறேன். பட்டிக்கு எல்லாமே ஆல்ரெடி நான் எப்படி பண்ணுவேன்றதை உங்களுக்கு டீப்பாக எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துருக்குறேன். அதுக்கு வேணால் நம்ம தனியாக இன்னும் வீடியோஸ் போடலாம். பட் இந்த வீடியோவில் நான் அதை தெளிவாக விளக்கலாம். சரியா? ரஃப்பாக நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன் பட்டி. அங்கங்கே நமக்கு தேவையான இடங்களில் குட்டி குட்டி நாச்சஸ் கொடுத்துக்கிறேன். இது டிசைனர் ப்ளவுஸ் அப்படின்றதுனால நான் நெக்கு ஃபஸ்ட்டே கட் பண்ணி எடுக்கலை. நம்ம டிசைன் பார்த்துட்டு அதுக்கப்புறமா கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து கிராஸ் கட் பண்ண போகிறோம். ஸோ கிராஸ் கட் பண்ணுறதுக்காக நம்ம டேரக்ஷன் மாற்றிடவே கூடாது. கிராஸ் கட் பண்ணும்பொழுது நம்ம பண்ணுற பெரிய மிஸ்டேக்கே இதுதான். சரியா? நீங்கள் கொஞ்சமாக டேரக்ஷன் மாற்றிட்டிங்கன்னா கூட இந்த பீஸ் வந்து உங்களுக்கு சரியாக வராது. சரியா? அண்டு ஓப்பன் சைடில் வந்து கிளாத் இருக்குது பாருங்கள். இந்த ஓப்பன் சைடை இது ரெண்டு பகுதியாக இருக்கும். அந்த கரை சைடு ஓப்பன் பகுதியை அப்படியே இந்த கார்னர் என்ன பண்ணணும், இப்படியே வந்து ஃபோல்ட் பண்ணணும். அந்த கார்னரில் தான் நமக்கு கரெக்டான கிராஸ் கிடைக்கும். சரியா? ஓகே, இப்போ நமக்கு கரெக்டான கிராஸ் கிடச்சிருச்சு. இப்போது பேக் பீஸோட ஷோல்டர் சென்டர் பகுதி. சரியா? கழுத்தகலம் நம்ம வெட்டிடுவோம், அதனால் அதை நீங்கள் ஜாயின் கணக்கில் எடுத்துக்க வேண்டாம். ஷோல்டரோட சென்டர் பகுதியும் அதுலேருந்து நேராக லைன் போட்டுக்கோங்க. அந்த லைனும் நம்ம ஆல்ரெடி கீழே ஒரு லைனிங்கில் ஒரு லைன் போட்டோம்ல, அந்த லைனும் ஒரே நேர்கோட்டில் வரணும். ஸோ இப்படி வந்துச்சுன்னா அந்த கிராஸ் பீஸ் வந்து நம்ம போடும் பொழுது சுருக்கம் எதுவுமே இருக்காது. நிறைய நேரங்களில் கிராஸ் பீஸ் வந்து இழுத்துட்டு இருக்கிறதுக்கு ரீசனே அதுதான். சரியா? அண்ட் சைடில் வந்து பேக் பீஸ்லேருந்து ஒரு அரை இன்ச்சு விட்டுட்டு மார்க் பண்ணி எடுக்கிறேன். ஏன்னா நம்ம டாட் பிடிக்கும் பொழுது சென்டரில் நிறைய துணி வந்து கேப் வருது அப்படின்னு ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னா பேக்கில் இருந்து ஃப்ரண்ட் வந்து ஒரு அரை இன்ச்சு சைடில் விட்டு கட் பண்ணி எடுங்க. கட்டிங்கில் உங்களுக்கு அந்த ஃப்ரண்ட்டில் வந்து ரொம்ப ஓப்பன் வராது. சரியா? இப்போது இந்த டாட் அளவு வந்து நம்ம குறிக்கலாம், அதாவது ஃப்ரண்ட் அளவு வந்து குறிக்கலாம். சரியா? கீழே அரை இன்ச் அளவுக்கு கீழே தள்ளி ஒரு லைன் போட்டுக்கிறேன். ஏன்னா ஷோல்டர் பிடிப்போம்ல, அதுக்காக. ப்ளவுஸில் கண்டிப்பாக கொக்கிப்படி பகுதியை வச்சு தான் நம்ம இதை மார்க் பண்ணணும். ஏன்னா அதில் தான் கரெக்டான அளவு கிடைக்கும். சரியா? ஓகே, இப்போ இந்த ப்ளவுஸ் எப்படி வைக்கணும்னா, இந்த கழுத்து பகுதியில் நம்ம 1/4 இன்ச் அளவு தையலுக்கு விட்டுருப்போம். 2.5 வந்து மார்க் பண்ணிவிட்டு 2.25 இன்ச்சு உள்ளே தள்ளி மார்க் பண்ணியிருப்போம். ஒரு 1/4 இன்ச்சு வந்து உள்ளே தள்ளி மார்க் பண்ணியிருப்போம். இப்போது நீங்கள் வைக்கிறது பார்த்தீங்கன்னா அந்த 2.5 இன்ச்சில் தான் அந்த கழுத்தோட பகுதியை வைக்கணும். சரியா? மேலேருந்து அரை இன்ச்சு கீழே தள்ளி வச்சுட்டு அதே மாதிரி இந்த ப்ளவுஸையும் பார்த்தீங்கன்னா 2.5 இன்ச்சு நம்ம கழுத்தகலம் பேக்குக்கு மார்க் பண்ணியிருந்தோம்ல, அந்த லைனில் வச்சுட்டு கழுத்தை அப்படியே மார்க் பண்ணிவிட்டு மறுபடியும் 2.25 இன்ச்சில் ஒரு டாட்டர் லைன்ஸ் கொடுங்க. அதில் தான் நம்ம வெட்டணும் அதுக்காக. சரியா? அண்ட் இந்த உயரத்தை நான் மார்க் பண்ணிக்கிறேன். சரியா? கழுத்துலேருந்து அந்த பட்டி எங்கே ஆரம்பிக்குதோ அது வரைக்கும் ஒரு லைன் வந்து நான் கொடுத்துக்கிறேன். இப்போது ப்ளவுஸோட கப் ஷேப் இதுதான் முக்கியமான கான்செப்ட்டு. பொதுவாகவே நார்மல் ப்ளவுஸ்னால் நம்ம என்ன பண்ணுவோம், அந்த டாட்டர் லைன்ஸ் வரைக்கும் எவ்வளோ இருக்குன்றதை இப்படி அளப்போம், அப்படி தானே, இப்படி பிடிச்சி அளப்போம். ஆனால் கிராஸ் கட் அப்படிங்கும் பொழுது அதை நம்ம பிடிக்க தேவையில்லை. அப்படி பிடிச்சோன்னா ப்ளவுஸ் இன்னும் நிறைய பெருசாக தெரியும். டேபிளில் நம்ம ஜஸ்ட் இப்படி போட்டுட்டு வச்சு பார்த்தீங்கனாலே தெரியும். மேலே ஷோல்டரில் கரெக்டாக வச்சுக்கிறேன். வச்சுட்டு தையலுக்கு சேர்த்து ஒரு இன்ச்சு சேர்த்து நான் கூட்டிக்கிறேன். சரியா? அண்ட் இந்த சைடில் பார்த்தீங்கன்னா கையிலேருந்து அந்த பட்டி வரைக்கும் இருக்கக்கூடியது பார்த்திங்கன்னா 6 இன்ச் இருக்குது. 1 இன்ச்சு வந்து நம்ம எக்ஸ்ட்ரா தையலுக்கு விட்டுக்கலாம். ஃப்ரண்ட் பீஸ் வந்து டீப்பாக கட்டிங் பார்க்கணும் அப்படின்னா நான் பழைய வீடியோஸ்லாம் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள், ரொம்பவே தெளிவாக இருக்கும். இது வந்து ரொம்ப நம்ம டீப்பாக பார்க்கல, நமக்கு மிஸ்டேக் வரக்கூடிய இடங்களை தான் நம்ம சரி பண்ண போகிறோம். சரியா? இப்போ டாட்டோட கேப் வந்து எவ்வளோ இருக்குன்றதை நம்ம பார்க்கணும். 2.25 இன்ச்சு இருக்குது. சரியா? அப்போது மெயின் டாட்டுக்கு வந்து நான் ஒரு லைன் போட்டுக்கிறேன். போட்டுட்டு 2.25 இன்ச்சு கூட நம்ம ஒரு 1/4 இன்ச்சு கூட்டணும். வீப்பட்டி கொக்கி பட்டி தைப்போம் இல்லையா, அதனால் 1/4 இன்ச்சு கூட்டிக்கிறேன். ஸோ கூட்டிகிட்டு அதிலிருந்து 1 இன்ச்சு மார்க் பண்ணணும். அப்படி இல்லைன்னா நீங்கள் இந்த ப்ளவுஸில் வந்து அளந்துக்கோங்க. இந்த டாட் மடித்து தச்சிருப்பாங்க இல்லையா, இது எவ்வளோ இருக்குன்றதை அளந்துக்கோங்க. 1 இன்ச்சு ஒரு கோடு அளவு அதிகமாக இருக்குது, அதனால் நான் அந்த மாதிரியே மார்க் பண்ணி எடுத்துக்கிறேன். அதை வந்து 2 டைமாக மார்க் பண்ணிக்கிறேன். 1 இன்ச்சு ஒரு லைன் அளவு, 1 இன்ச்சு ஒரு லைன் அளவு அப்படின்றது 2 அளவாக மார்க் பண்ணிவிட்டு அந்த சைடில் ஒரு அளவு மார்க் பண்ணியிருந்தோம்ல, அதுக்கு ஒரு லைன் போட்டு எடுத்துக்கிறேன்.
வீடியோவை கொஞ்சம் ஃபுல் ஸ்க்ரீனில் வச்சு பார்த்தீங்க அப்படின்னா அந்த மார்க்கிங் வந்து இன்னும் உங்களுக்கு தெளிவாக பெருசாக நல்லா தெரியும். இப்போ உள்வளைவு மார்க் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்ம ஆல்ரெடி பேக் அளவு எங்கே குறிச்சிருக்கிறோமோ அதுலேருந்து அரை இன்ச் உள்ள தள்ளி மார்க் பண்ணிக்கிறேன். இந்த இடத்துல ஒரு 1/4 இன்ச் அளவு உள்ள தள்ளி மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணி ரெண்டையும் கனெக்ட் பண்ணால் நமக்கு நீட்டான ஒரு உள்வளைவு கிடச்சிரும். இப்போது நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். மார்க்கிங் வந்து சாக்பீஸ் வந்து ரொம்ப டார்க் ஷேடில் நான் யூஸ் பண்ணலை, அதனால் மார்க்கிங் வந்து கொஞ்சம் மைல்டாக நம்ம பார்க்குற மாதிரி இருக்கும். அதனால் நீங்கள் ஃபுல் ஸ்க்ரீனில் வச்சு பாருங்கள், உங்களுக்கு நல்லாவே கிளியராக தெரியும். சரியா? கட் பண்ணி எடுத்துகிட்டு தேவையான இடங்களில் நாச்சஸ் கொடுத்தோன்னா ஃப்ரண்ட் பீஸ் ரெடி ஆயிரும். இப்போ சேம் அதே மாதிரி ப்ளவுஸில் வச்சு நம்ம கட் பண்ணி எடுக்க போகிறோம். இந்த கஸ்டமர் வந்து நான் கட் பண்ணி லைனிங் கட் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா தான் எனக்கு லென்த்து ஸ்லீவ் வேணும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. அதனால தான் இப்போ நான் பார்டரை மட்டும் லென்த்து ஸ்லீவுக்கு வந்து நான் யூஸ் பண்ணிக்கிட்ட போகிறேன். அதனால் இப்போ நம்ம லைனிங்கில் ஜாயிண்ட் கொடுக்குற மாதிரி இருக்கும். சரியா? எவ்வளோ ஜாயிண்ட் கொடுக்குறோன்னா இவ்வளோ எனக்கு லென்த் வந்து கரெக்டாக வருது. மீதி இருக்கிற இந்த இடத்துக்கு வந்து நம்ம லைனிங் வந்து ஜாயிண்ட் கொடுத்து லென்த்து ஸ்லீவ் வந்து அட்டாச் பண்ணி கொடுத்துக்கலாம். சரியா? அண்ட் மீதி இருக்கிற இடங்கள்ல பேக்கு ஃப்ரண்ட்டு பட்டி எல்லாமே கட் பண்ணி எடுத்துக்கிறேன். பேக் வந்து நம்ம ஸ்ட்ரைட்டாக தான் கட் பண்ணி எடுக்கணும். அண்டு ஃப்ரண்ட்டு வந்து லைனிங் கிராஸ் அப்படின்றதுனால துணியுமே வந்து கிராஸாக தான் எடுக்கணும். சரியா? அவ்வளோதாங்க, நம்ம எல்லாமே கட் பண்ணி எடுத்தாச்சு. அடுத்தடுத்த வீடியோஸில் உங்களுக்கு அடுத்தடுத்த விஷயங்கள் வந்து அப்டேட் பண்ணுறேன். Thank you. Next வீடியோவில் பார்க்கலாம். Bye bye.